இந்த பால்ஸை வச்சு எப்படி ஈஸியாக ஒயரிங் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த ஸ்ப்ரிங்கை தள்ளும்போது ஸ்ப்ரிங்கு போய் இடிச்சு இடிச்சு நிற்கும். இந்த கப்ளரு பெண்டு இந்த மாதிரி வர்ற இடத்துலலாம் இந்த ஸ்ப்ரிங்கு இடிச்சு இடிச்சு நிற்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ஹூக். ஹலோ எலக்ட்ரிஷியன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பால்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பால்ஸ் ஒரு electrician னுக்கு எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பொதுவாக நம்ம ஒயரிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரிங்கை யூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்ப்ரிங்கை தள்ளிட்டு தான் இந்த ஸ்ப்ரிங்கில் ஒயரை கட்டி தான் நம்ம ஒரு பக்கத்துலேருந்து இழுப்போம். ஏன்னா டேரெக்டாக ஒயரெல்லாம் ஸ்ப்ரிங்கில் தள்ள முடியாது. இது electrician எல்லாருக்கும் தெரியும். பல நேரங்களில் இந்த ஸ்ப்ரிங்கை தள்ளும்போது ஸ்ப்ரிங்கு போய் இடிச்சு இடிச்சு நிற்கும். இந்த கப்ளரு பெண்டு இந்த மாதிரி வர்ற இடத்துலலாம் இந்த ஸ்ப்ரிங்கு இடிச்சு இடிச்சு நிற்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ஹூக்கை போட்டு தள்ளுவோம். இந்த ஹூக் வந்து ரெண்டு விதமாக யூஸ் ஆகும். ஓரளவுக்கு இந்த கப்ளர்லலாம் மாட்டாமல் போகிறதுக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்மியாக 1-2 ஒயர்ஸ் தான் இருக்குது அப்படின்னும் போது இதில் டேப்பே அடிக்க தேவையில்ல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் அப்படின்னா இதில் உள்ள தள்ளி வெறும் மடக்கி அப்படியே இழுத்துருவோம். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ப்ரொசீஜர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பால்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பால்ஸை இந்த ஸ்ப்ரிங்கில் மாற்றுறது மூலமாக நமக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பால்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இந்த ஸ்ப்ரிங்கோட ஹெட்டில் இப்படி வச்சு நாம் வெல்டிங் அடிச்சுக்கணும். இப்படி வச்சு வெல்டிங் அடிக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரிங்கு கிடைக்கும். இந்த ஸ்ப்ரிங்கில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹூக் கூட சில இடங்களில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஸ்ப்ரிங் தள்ளுறீங்கன்னா ஒரு பெண்டுலேயோ அல்லது கப்ளர்லேயோ அதை தாண்டி இந்த ஸ்ப்ரிங்கு போகணும் அப்படின்னா இந்த ஹூக் இல்லைன்னா ஸ்ப்ரிங்கு ரொம்ப மாட்டும், ஹூக் இருந்தால் ஓரளவுக்கு மாட்டும். இந்த ஹூக்கில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பால்ஸை வச்சு வெல்ட் பண்ணிட்டீங்கன்னா சுத்தமாக மாட்டாது, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். இதை வந்து நான் சைட்டில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி ஹூக்கில் பால்ஸை வச்சு வெல்ட் பண்ணுறதுனால நம்மளோட டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகுது. எனக்கு கிடச்சது பார்த்தீங்கன்னா அந்த 6 mm பால்ஸ் தான் கிடச்சிது. ஆனால் 6 mm பால்ஸோட ஒரு 8 mm இல்லைன்னா 10 mm பால்ஸ் இருந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10 mm பால்ஸ்லாம் உள்ளே போகுமா அப்படின்னு யாரும் பயப்படவே வேணாம். நம்மளுடைய பைப்ஸ் எல்லாம் எலக்ட்ரிக்கல் பைப்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டே சைஸ் தான் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா 19 mm, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 20 mm. இந்த 19 mm பைப்பில் 10 mm பால்ஸ் தாராளமாக போகும். உங்களுக்கு 10 கிடச்சா போட்டுக்குங்க, இல்லைன்னா 8 கிடச்சா போட்டுக்குங்க. ஜஸ்ட்டு இந்த ஹூக்கில் மேலே இந்த மாதிரி ஒரு பால்ஸ் எடுத்து இந்த மாதிரி இப்படி வச்சு நீங்கள் வெல்ட் அடிச்சிட்டிங்கன்னா போதும். வெல்டிங் நீங்கள் பண்ணலனாலும் பக்கத்தில் ஏதாவது தெரிஞ்ச கடையில் கொடுத்து இந்த மாதிரி வெல்ட் அடித்து எடுத்துக்கோங்க. ஸோ வெல்ட் அடித்து இந்த ஹூக்கை வழக்கமாக நம்ம மாட்டுவோம் இல்லைங்களா, அந்த மெத்தடில் நீங்கள் இந்த ஸ்ப்ரிங்கில் இந்த ஹூக்கை மாட்டி யூஸ் பண்ணலாம். இப்போது நார்மல் ஹூக் இந்த மாதிரி ஹூக்கு மாட்டின இந்த ஸ்ப்ரிங்கோட இந்த மாதிரி பால்ஸ் வச்சு வெல்ட் அடித்து இந்த ஹூக்கை ஸ்ப்ரிங்கில் மாட்டுறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். இந்த வீடியோ பற்றின நிறை குறைகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you.